வணக்கம் friends and welcome to Princy's Authentic Kitchen. இன்றைக்கு வந்து என் மாமியார் செய்கிற முறைப்படி தான் மணிப்புட்டோட வந்திருக்கிறேன். ஸோ அதை செய்கிறதுக்கு இதில் வந்து ஒரு செப்பரேட்டான பவுல் எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து அரிசிமா இருக்குது, வறுக்காத அரிசிமா 1.5 கப் ப்ளஸ் 1/3 கப், அப்படி இல்லாட்டிக்கு 315 கிராம் வருது வறுக்காத அரிசிமா. இதை இதில் போடுங்க. உங்களுக்கு தேவைக்கான உப்பு சேருங்க, பட் நான் இப்போதைக்கு அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். சேர்த்துட்டு இந்த ட்ரை இன்க்ரீடியன்ஸை மிக்ஸ் பண்ணி விடுங்க. அப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இதில் வந்து சுடுதண்ணி எடுத்திருக்கிறேன். 1 cup plus 1/3 cup plus 2 tablespoon, அப்படி இல்லாட்டிக்கு 360 மில்லி லிட்டர் தண்ணி எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை வந்து இடியப்பத்துக்கு குழைப்போம் இல்லை, அதே மாதிரி இதுக்கு குழைச்செடுப்போம். அது கண்டு விட்டுறாங்கோ. நான் எடுத்த 360 மில்லி லிட்டர் தண்ணியையும் விட்டுருக்கிறேன். இப்போ வந்து கையால் குழைச்சி விடுவோம். லைட்லியாக சுடுந்தான், பட் மேனேஜ் பண்ணலாம். இந்த இருக்குது, இதை நான் நல்லா சாஃப்டாக குழைச்சிருக்கிறேன். இப்படி குழைச்சா பிறகு நீங்கள் ஒரு பிளேட்டால் மூடி விடுங்க, செய்து எடுக்க வரையும், இல்லாட்டிக்கு காஞ்சிடும் அரிசி மாண்டபடியாக. இதில் வந்து ஒரு பெரிய ஒரு பவுல் எடுத்து வச்சு அதுக்கு மேலே வந்து அரிதட்டு வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து வறுக்காத அரிசிமா இருக்குது, இதை கொஞ்சம் இதில் போடுங்கோ. இதில் வந்து நான் இந்த உரல் எடுத்திருக்கிறேன். இதுக்கு வந்து இடியப்பத்துக்கு போடுறீங்களோ அதை போட்டுறாதீங்கோ, இது வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் இந்த இருக்குது. நான் முறுக்குக்கு போடுற அச்சு எடுத்திருக்கிறேன். இப்போ இது இதுக்குள்ளே போட்டுட்டு இந்த இருக்குது நான் குழச்சி வச்சோமா இதுக்குள்ளே போடுறேன். குழைச்ச மாவை மறக்காமல் மூடி மூடி வையுங்கோ. இப்போ வந்து இதை நான் இதுக்கு மேலே வந்து புளிஞ்செடுக்க போகிறேன். ஆனால் இப்படி நீட்டுக்கு புரிஞ்சிடாங்க, சின்ன சின்ன பீசஸாக வந்து இதை புளிஞ்செடுக்கணும். இப்படி சின்ன சின்ன பீசஸாக இந்த மா போடுறது அடியில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. இப்படி புளிஞ்சிட்டு ஒரு விரலால் தட்டி விடுங்கோ. இப்போ இதுக்கு மேலே வந்து இதில் இன்னும் கொஞ்சம் அரிசி மா இருக்குது, இதையும் இதில் தூவி விடுங்க. மேலே தூவிட்டு இதை நாங்கள் இப்போ வந்து அரைச்சி விடுங்கோ.
ஸோ இன்னும் வந்து ஒட்டுற மாதிரி இருந்தேன்டா அதுக்கு மேலே இன்னும் கொஞ்சம் அரிசிமா தூவி போட்டு அரைச்சி விடுங்கோ. இந்த இருக்குது. இதை ஒரு பிரமான பிளேட்டில் இறக்கி எடுப்போம். கண்டினியூஸாக புளியைக்கு வந்து இந்த அடியில் இருக்கிற மாவை திருப்பி எடுத்து இந்த அரிதட்டில் போட்டுட்டு மிச்சத்தை புளியுங்கோ. ஸோ இன்னும் கொஞ்சம் மா இதுக்கு மேலே தூவி போட்டு கொஞ்சம் நீட்டாக நீங்கள் புளிஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த அரிதட்டில் அரைச்சிட்டு இன்னும் கொஞ்சம் மேலே மா போடுங்கோ. போட்டுட்டு இதை திருப்பி அரியுங்கோ. இந்த அரைச்சிட்டு இப்படி இறுக்கி அரைச்சிங்கன்னு சொன்னால் நீட்டாக புளிஞ்ச வந்து உடைஞ்சு வரும். இந்த இப்படி இந்த இருக்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மணிப்புட்டெல்லாம் இப்படி நான் புளிஞ்சு வச்சிருக்கிறேன். ஸோ இந்த இருக்க இந்த mani puttu இருக்குது. நான் இந்த புட்டுக்குழல் எடுத்திருக்கிறேன். எடுத்துட்டு இதில் வந்து தேங்காய் பூ இருக்குது. இப்போ வந்து அடியில் வந்து கொஞ்சம் தேங்காய் பூ முதல் போடுவோம். இப்போ இந்த மணிப்புட்டுலையும் கொஞ்சம் எடுத்து போடுங்க. இப்போ கொஞ்சம் தேங்காய் பூ போடுங்க. இதுக்கு மேலேயும் கொஞ்சம் தேங்காய் பூ. இப்போ இதை நாங்கள் அவிச்செடுப்போம். இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இந்த puttu பானை வச்சு நல்லா கொதிச்சு கொண்டு இருக்குது. ஒரு 4லேருந்து 5 நிமிஷம் இதை அவிய விடுவோம். இப்போ சரியாக வந்து 5 நிமிஷமாக இந்த புட்டை வந்து அவிய விட்டேன்னா இந்த நல்லா ஆவி மேலே வருது, நல்லா அவிஞ்சிட்டுது. இதில் வந்து தேங்காய் பால் இருக்குது. முதலாம் பால் திக்காக புழிஞ்சு வச்சிருக்க தேங்காய் பால் இருக்குது. இதில் வந்து ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் மாதிரி இதில் விடுங்கோ, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இருக்கு நான் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் தேங்காய் பால் விட்டுருக்கிறேன். இப்போ நாங்கள் இறக்கி எடுப்போம். இப்போ ஒரு கரண்டியில பின்பக்கத்தால் தள்ளி எடுப்போம். இருக்கு இருக்கிற மிச்சத்தையும் இதே மாதிரி நான் வச்செடுக்க போகிறேன். ஸோ இந்த மணிப்புட்டுக்கு வந்து நான் லுணுமெரிஸ் அரைக்க போகிறேன். லுணுமெரிஸ் என்று சொல்கிற வந்து சிங்களாக்கள் சொல்கிறது வந்து sambal. ஸோ அந்த சம்பளத்தை அடிச்சு காட்ட போகிறேன். அதுக்கு இந்த உரல் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து சின்ன வெங்காயம் இருக்குது 75 கிராம். இப்போ இதை இதில் போடுங்கோ. போட்டு இதை நல்லா அடிச்சு விடுங்கோ நறுவல் நறுவலாக.
இந்த இருக்கப்படி நறுவல் நறுவல் அடித்தா பிறகு உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேருங்க. பட் நான் வந்து அரை டீஸ்பூன் சேர்க்குறேன். இதில் வந்து நறுவல் நறுவல் அரைச்ச காஞ்ச மிளகாய் இருக்குது, Chili Flakes 1.5 டேபிள் ஸ்பூன் நான் போடுறேன். நீங்கள் உரைப்பை பார்த்து போடுங்க. இப்போ இதை இடிச்சு விடுங்க நல்லா. இந்த இருக்குது, இதை நான் இப்படி இடிச்சிருக்கேன். இப்படி இடித்தா பிறகு என்னோட செப்பரேட்டான பவுலில் இதை இறக்கி எடுப்போம். இதுக்கு விருப்பம் வேணால் நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் மாசி கருவாடு போடலாம். இந்த இருக்கு நான் இதை எப்படி இறக்கி இருக்கிறேன். இறக்கின பிறகு இதில் லைம் இல்லை லெமன் ஜூஸ் வந்து புழிஞ்சு விடுங்கோ உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்கோ. இதுதான் இந்த மாமியார் செய்கிற லுணுமெரிஸ் செய்து முடிஞ்சது. ஸோ இந்த இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இந்த மணிப்புட்டும் லுணுமெரிஸும் என் மாமியார் செய்கிற முறை செய்து முடிஞ்சது. சுட சுட நல்ல மீன் குழம்பு இல்லை கறி எதான் இருந்தாலும் இதோடையும் நீங்கள் சாப்பிடலாம். நான் செய்த மெஷர்மெண்ட்ல வந்து சரியாக 2.5 குழல் வந்தது puttu.